Hey, y'all, come look at this.
மக்கள் பணி செய்யணும், அதை ஒரு பார்ட்டியோட சப்போர்ட்ல இருந்து செஞ்சால் இன்னுமே ஈஸியாக இருக்குமோ அப்படின்னு தோணி தான் வைஷ்ணவி அரசியல் களத்துக்கு வந்தேன். ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி திங்ஸை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கும்போது அது நிஜமாவே பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஃபர்ஸ்ட் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்து வேற பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நிறைய ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு, எப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்றீங்க?
வழக்கமாக பதில் சொல்றது லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றேன் அப்படிங்கறதான் சொல்லுவேன். பட் ஸ்டில் இன்னைக்கு அதை ஒரு கதையா சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
அதே மாதிரி வைஷ்ணவிக்குன்னு ஒரு கோல் இருந்தது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
ஸோ அரசியல்ல எப்படியாவது அரசியல்ல அதிகாரத்தை பெற்று மக்களுக்கு நல்லது பண்ணுவோம்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
ஆனா இன்னும் கூட பசங்களாம் உங்களை வந்து ஒரு கிரஷ் மெட்டீரியல் அப்படின்னு பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தோணும். ஒரு கிரஷ் மெட்டீரியல் அப்படின்னு பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தோணும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
ஒரு கிரஷ் மெட்டீரியல் அப்படின்னு பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தோணும்.
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா?
ஒரு கிரஷ் மெட்டீரியல் அப்படின்னு பாக்குறாங்கன்னு உங்களுக்கு
விசாரிச்சிட்டேன், அதான் அந்த பேச்சு.
தோணுதா?
அது ஏன்னு தெரியல, ஹாப்பி க்ரஷ்ஷாக இருக்கேன் அப்படிங்கிறதுல ஹாப்பி.
பெரிய சோழர் பரம்பரை, இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
ஒரு சிலருக்கு வைஷ்ணவியோட கருத்துக்கள் பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு வைஷ்ணவியோட கருத்துக்கள் பிடிக்காம இருக்கலாம், வைஷ்ணவியே பிடிக்காம இருக்கலாம்.
என்னடா மச்சான் இந்த மூஞ்சிய போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு திரியிற?
வைஷ்ணவி பாலிடிக்ஸ்க்கு வாஸ் not pre planned. இதுதான் பாலிடிக்ஸ் தான் வரணும் அப்படின்னு எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி வரல.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஒரு என்ன சொல்றது,
ஒழுங்கா பேசதும் புரியல.
இப்போ உங்களுக்கு வந்துட்டு பிரியாணி பிடிக்கும், மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பிரியாணி பிடிக்காம கூட போகலாம், வேற ஏதாவது ஃபுட்டு பிடிக்கும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பியத்துக்கிற நாய்களா.
இப்போ வைஷ்ணவி வந்து நிறைய பேர் ட்விட்டர்ல நல்லா ஏதோ லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் ரொம்ப டார்கெட் பண்ணி ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கே.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
அப்படி இல்லை, குறிப்பிட்ட கட்சி தான் அதிக என்ன ஆமா ஆமா, தெரியுது தெரியுது.
ஆதரவு நிறைய இருக்க மாதிரி இருக்கு.
என்ன தெரிகிறது?
அதிகமாக என் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுற ஆட்கள் அந்த பார்ட்டி சார்ந்த ஆட்களாக தான் இருப்பாங்க.
போறாங்க. ஐயோ, ஏழு எட்டு தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
பெண்களை எதிர்த்து யாரை கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தட்ட மாட்டீங்களா?
சிங்காரம், மரியாதை தானா வரணும்.
கேட்டு வாங்கினா அதுக்கு பேரு வே.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க கூட சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்பாங்களே school mates and college mates எல்லாம், இவங்களோட ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருக்கு?
ரேஷன் கார்டு இல்லைன்னா படுவா, நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது. கார்பரேஷன் காரன் துரத்தி துரத்தி அடிப்பான். போடா, ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிரு.
இப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சியில் சேரணும், நானும் வந்து செயல்படணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு அட்வைஸ் ஏதாவது சொல்லுவீங்க?
எப்படி சார் நீங்க வாங்க ஊர்ல வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
அட்வைஸ் அவங்க ஆல்ரெடி ஒரு பார்ட்டியில் ரொம்ப பிடிச்சிருக்காங்க.
இப்போ இந்த தருணத்தில் இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுகக்கூடாது.
பட் ஸ்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரசியல் அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்.
டுபக்கு போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சு தேஞ்சிடும். This is too much. மூடிட்டு போடே.
ரசிகன் அப்படிங்கிறது வேற, தொண்டன் அப்படிங்கிறது வேற, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
உங்களுக்காக சில ஆடியோ செக்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லணும்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
What bro, it's very wrong bro. உன் ஆளு உன் இடம், நீ நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், எனக்கு பயம் இல்ல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நடிகர் விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், அது it is very wrong of course.
சொல்றேன், டக்குனா சொல்றேன். கக்கியாச்சா என்ன வன்மம்.
ஏன்னா கரூர்ல நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஸ்டில் அவர் போயிருந்திருக்கணும். His activities is very wrong, very wrong bro தான்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
சோலி முடிச்சு.
வாய்ஸுக்கு சொந்தக்காரரை பத்தி பேசணுமா இல்ல வாய்ஸ் பத்தி பேசணுமா?
உங்க இஷ்டம் தான். வாய்ஸுக்கு சொந்தக்காரரை பத்தி கூட பேச.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏன்னா ஆல்ரெடி எனக்கு டிஸ்க்ளைமர் போட்டு தான் கூட்டிட்டு வந்தாங்க. மேம் நீங்க அரசியல் மட்டும் அதிகம் பேசிடாதீங்க, அது கான்ட்ரவர்ஷியலாக போயிடும்.
மானமே கப்பல்ல ஏறிடும்டா. ஆமா, அப்படியே கிளு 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 பெரிய மானா இருக்கு மானா. இப்ப மானம் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். விட வேணா
அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அரசியல் நான் பேசல.
அந்த பாயா இருக்கணும்டா.
தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
கலைஞர் அவர்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வைஷ்ணவி இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
பேசாம போறியா? வாய்ப்புல கத்தி அப்படி சுத்தவா?
இப்பதான் ஏன் தெரியுது உனக்கு வாயில வாசம் தெரியுது.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
ஸோ இன்னைக்கு வைஷ்ணவி இங்க உட்காந்துட்டு இருக்கேன், அரசியல் பேசுறேன் அப்படின்னா அதுக்கு அவர் போட்ட அடித்தளம்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் அவர் போட்ட அடித்தளம் தான் ரொம்ப பெரிய ஒரு செடியா வைஷ்ணவி இங்க உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
நீங்க இப்போ கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிடுவீங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மேபி இங்க வந்து உட்கார்றதுக்கு முக்கிய காரணம் கூட அவங்க தான்.
ஐயா,
யா
ஏன்னா அதிகமாக ட்ரோல்ஸ் கமெண்ட்ஸ் வரும்போது வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மாவை பற்றி கேட்டிங்கன்னா நீ நான் புக் எழுதுகிற அளவுக்கு பேசுவேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
Good bye teens, hello twenties, என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே உங்களுக்கு இருபது வயசானா அப்படின்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இத்தனை ட்ரால்ஸ், இத்தனை அரசியல் கட்சி மாறிட்டீங்க, ரெண்டு அரசியல் கட்சி.
இத்தனையா? எனக்கு புரியல.
ரெண்டு தான், ரெண்டு தான், ரெண்டு அரசியல் கட்சி மாறிட்டீங்க, எல்லாமே டுவெண்ட்டிஸ்குள்ளே பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மீம் இருக்கு. இதை பற்றி
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி, ஆமாம் எனக்கு டுவெண்ட்டி தான் ஏஜ் ஆகுது. டுவெண்ட்டிக்குள்ளே இத்தனை கட்சி தான் அரசியல் வரக்கூடாது அப்படிங்கிறது ஏதாவது இருக்கு.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச
திருத்தம். நான் வந்துட்டு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு ரெண்டு கட்சியில you have to correct.
மனுஷனா இருந்தா சூடு சுரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நீ ஒரு மனுஷனா?
நிறைய வீடியோட கமெண்ட்ஸ்ல போடுவாங்க, அதாவது ஒரு பண்ணு வாங்கி கொடுக்கறதெல்லாம் நீ வந்துட்டு பெரிய விஷயம்னு பேசுற பத்தியா அப்படின்னு.
பெரிய சோழர் பரம்பரை இவர், ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அட்லீஸ்ட் என்னால் அதுவாவது முடியுதே, உங்களால் அது கூட முடியலையே அப்படிங்கிறது தான் எனக்கு எழுதுற ஒரு கொஷின்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி, உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.